களியக்காவிளை அருகே கடை மற்றும் வாகனத்துக்கு தீ வைத்த மர்ம ஆசாமிகள். கன்னியாகுமரி மாவட்டம் களியக்காவிளை அருகே மீனச்சல் பகுதியைச் சேர்ந்தவர் ஜெயன், வயது 39. இவர் படந்தாலுமூடு பகுதியில் பஞ்சர் கடை நடத்தி வருகிறார். இதுதவிர நடமாடும் பஞ்சர் ஒட்டும் வாகனத்தையும் பயன்படுத்தி வந்தார். நேற்று முன்தினம் அவர் வேலை முடிந்த பிறகு நடமாடும் பஞ்சர் ஒட்டும் வாகனத்தை வீட்டின் அருகில் நிறுத்திவிட்டு குடும்பத்தினருடன் தூங்கச் சென்றார். அப்போது நள்ளிரவில் படந்தாலுமூடு பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் ஜெயனின் செல்போனில் தொடர்பு கொண்டு கடை தீப்பிடித்து எரிவதாக தெரிவித்துள்ளனர். இதனால் பதற்றமடைந்த அவர் வெளியே வந்தார். அப்போது வீட்டின் அருகில் நிறுத்தியிருந்த அவருடைய வாகனமும் தீப்பற்றி எரிந்தது. இதன் மூலம் ஒரே நேரத்தில் ஜெயனின் கடை மற்றும் வாகனத்துக்கு மர்மாசாமிகள் தீ வைத்து எரித்திருக்கலாம் என கூறப்படுகிறது. இந்த சம்பவத்தில் கடையில் ஏராளமான பொருட்கள் எரிந்து நாசமானது. வாகனமும் எலும்பு கூடாக காட்சியளித்தது. இதுகுறித்து களியக்காவிளை போலீசில் ஜெயின் கொடுத்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். மேலும் அந்த பகுதியில் உள்ள கண்காணிப்பு கேமரா காட்சிகளில் மர்மாசாமிகள் உருவம் பதிவாகியுள்ளதா என ஆய்வு நடந்து வருகிறது. கடை மற்றும் வாகனத்துக்கு மர்மாசாமிகள் தீ வைத்த சம்பவம் அந்த பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியது.